வணக்கம் டாக்டர். வணக்கம். என்னென்னா, நீங்கள் இப்போ கடந்த ஒரு 3 நாளாக ஒரு சாவச்சேரி, அதாவது கொடிகாமம் இருக்கிற கொடிகாமம் தவசிகுளம் பகுதியில் இருக்கிற பிரச்சனை கேள்விப்பட்டீங்களா? ஓ, அந்த இடத்துல வந்து அது விபத்துன்ற மாதிரி முதல் வர்ணிக்கப்பட்டது. இப்போ வந்து கொலையாக அது மாற்றப்படைஞ்சிருக்கிறன்று தாயார் வந்து குற்றச்சாட்டு அடைஞ்சிருக்கார். அந்த இடத்துல வந்து தாயார் வந்து சொல்கிறா, அர்ச்சுனா இதை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லியிருந்தவ. இது சம்மந்தமாக நீங்கள் கருத்து சொல்ல முடியுமா?
நான் நேற்று தானப்ப அந்த வீடியோ பார்த்தேன். நான் ஃபேஸ்புக்கில் அந்த வீடியோ பார்த்தேன். எனக்கு கோல் அடித்து ஜெகதாஸ் மற்றது ராசனையாக சொல்லியிருந்தவர், இப்படி விஷயம் ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லி. அது ஏற்கனவே முதலே அந்த போலீஸ் உத்தியோகத்தர் சம்பந்தமான முறைப்பாடுகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் அதை பார்த்து கொண்டிருக்கிறேன். அவ அதுக்கு ஆக்ஷன் எடுப்பினமா இல்லையான்றது. மற்றது அந்த நாளைக்கு வழக்கு, உங்களுக்கு தெரியும், நாளைக்கு வழக்கு முடிய நான் அங்கே போவேன். நாளைக்கு நாளண்டைக்கும் வழக்கு முடிய நான் அங்கே போய் ஒரு பேரண்ட்ஸோட கதைப்பேன். கதைச்சு போட்டு அதை அவர்கள் போலீஸ் வந்து அதை அரெஸ்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கல என்று சொன்னால், அது சம்பந்தமாக ஒரு பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் முறைப்பாடு போடுவோம்னு பார்க்குறேன். நான் நினைக்கிறேன் போலீஸ் சரியான ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இது நீங்கள் பார்த்தா இப்போ வடக்கு கிழக்குகளில் கொஞ்சம் அதிகமாக இப்படி கொலைகள் நடக்கிறதாக காணக்கூடியதாக இருக்கிறது. ஏண்டா இப்போ கடந்த ஒரு கிழமைக்கு முதல் துணுக்காயிலும் இது சம்மந்தமாக நீங்கள் பேரண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட நீதிக்காக வந்து நின்றனர். இது சம்மந்தமாக இதுகளுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம்?
என்னடாப்ப இது வழமையாக கொலை நடக்கிறதுங்கிற சமுதாயத்தில் வந்து இப்போ கூடிக்கொண்டே தான் போகுது. அதை விட அந்த போலீஸ் ஆக்ஷன் எடுக்கிறன்றது வந்து இப்போ கொஞ்சம் சரியான குறைவாக இருக்குன்றதை நான் பார்க்கிறேன். என்றால் அரசாங்கம் சொல்லியிருக்கு தாங்கள் போலீஸை சுயாதீனமாக விட்டுருக்கோம். ஆனால் போலீஸ் வந்து சில இடங்களில் தன்னிச்சையாக செயற்படுற மாதிரி இருக்குது. இப்போ விழாலம் இருக்கிற அரசியல்வாதிகள் சொல்லி கொண்டிருந்தவர் தாங்கள் வந்து போலீஸோட சம்மந்தம் இல்லைன்னா, ஆனால் எல்லா அரசியல்வாதிக்கும் போலீஸோட சம்மந்தம் இருக்கிறது. அதே மாதிரி இப்போ என்பிபி அரசாங்கம் வந்து இதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுக்கணும், ஆழமாக பார்க்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதை கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொன்னால் அது அரசாங்கத்தின் கையில் தான் இருக்குது. போலீஸை வந்து எதிர்கட்சியிலேருந்து கண்ட்ரோல் பண்ணிடாது, ஆளுங்கட்சியிலேருந்து அரசு தான் யோசிக்கணும். ஆனால் அரசு அதை எந்த இடத்துக்கு ஆழமாக பார்க்குறன்றது தான் கேள்விக்குறி. இப்போ அமைச்சரை ஏறி மேடையில் நானும் ரவுடி தான் என்று சொல்கிற அளவுக்கு போயிருக்குது. ஆனால் நான் ரவுடி இல்லை, நான் டாக்டர். தேவைப்பட்ட ரவுடியாக போக வேண்டிய நிலைமை ஒன்றும் பெரும் எங்கேயாவது. ஆனால் ஒரு அமைச்சரை ஏறி நானும் ரவுடி தான் என்று கதைக்கிற அளவுக்கு இவ்வளோ ரவுடி அமைச்சர்கள் இருந்திருக்கணும். ஆனால் ஒரு நாளும் சொன்னதாக பார்த்தது இல்லை நான். ஆனால் இப்போ அமைச்சரை ஏறி நானும் ரவுடி தான் என்று சொல்கிற நிலைமைக்கு போயிருக்கு. நான் நினைக்கிறது பாரதூரமான இது கொண்டு போகும். என்றால் என்பிபி வந்து வடக்கில் ஓட் கேட்டு வடக்கில் உள்ளூராட்சி சபையை பிடிக்கணும் மட்டும் யோசிக்க வழியே வடக்கை திருத்த வேணும், வடக்கை பாதுகாக்கணும் என்று யோசிக்கல. என்றால் அவைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நாங்கள் அந்த இடத்தை சேர்ந்து நாங்கள் தான் யோசிக்கணும். பார்ப்போம், இந்த ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல் அதுக்கு ஒரு பதில் சொல்லுமான்னு நினைக்கிறேன் நான்.
இது சம்பந்தமாக தான் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். என்னென்னா, இப்போ இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு நாங்கள் ஓட்டு போட்டால், அதாவது என்பிபி கட்சிக்கு ஓட்டு போட்டால், அவர் இப்ப எங்கள் மக்களுடைய குறைகளை அவர் கேட்டு நிவர்த்தி செய்ய முடியக்கூடியதாக இருக்குமா?
என்னடா அப்போ இப்போ அண்மையில் எங்கள்கிட்ட சுமந்திரன் ஐயாண்ட பேட்டியை பார்த்துருப்பீங்க. அவர் சொல்லியிருப்பார், ஆளுங்கட்சிக்கு வந்து வடக்கு மாகாணத்தில் 25 வீதமான ஓட்டு தான் விழுந்தது. அதன்படி இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலையும் 25 வீதமான ஓட்டுகள் விழுந்தால் கூட ஒரு ஆட்சி அமைக்கலை. ஆட்சி வந்து 50 வீதமான மேலதிகமான சீட்டுகள் கிடைக்க வந்து இவ்வளோ காலமும் நாங்கள் அதாவது வந்து தமிழ் பேசுகிற கட்சிகள் எங்களோட உள்ளூராட்சி சபை வச்சிருக்கீங்களா, அங்கே பயங்கர ஊழல் மலிஞ்சிருந்தது. அது உண்மை. ஜனாதிபதியின் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஜனாதிபதி வந்து சொல்லியிருக்கிறார், எதிரான கன்செப்டை கொடுத்தது சாவச்சேரி வைத்தியசாலையில் வந்த பிரச்சனை. நான் நினைக்கிறேன் ஜனாதிபதியில் சில விஷயங்களை கதை கேட்கல, உணர்ச்சி வசப்பட்டு கதைக்காமல் கதைக்கணும். வேணுமென்றால் தெற்கில் ஊழலுக்கு எதிரான என்று சொல்லி ஜனாதிபதி வந்திருந்து இவ்வளோ காலமும் நினைக்கிறேன் 5-6 மாதம் என்ன செய்தவை என்று கேட்டால் கேள்விக்குறி. ஆனால் வடக்கில் ஜனாதிபதி வந்து ஊழலுக்கு எதிரானால் தான் என்று நிரூபிக்கிறது கொஞ்சம் காலம் செல்லும். என்னடா வடக்கில் நாங்கள் இருக்கிற போது எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் அனுராட்ட சொல்லும் கொண்டு ஒருத்தரும் சொல்கிறது, அமைச்சர் சந்திரசேகர்கிட்ட சொல்லும் கொண்டு ஒருத்தரும் சொல்கிறது, ஸ்தனம் யாரை தேர்றன்ற உங்களுக்கு வடிவாகவே தெரியும்.
ஓ, இப்போ அது அந்த கேள்விதான். இப்போ என்னென்றா இது இவர்களுக்கு இப்போ ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போட்டால் இப்போ மக்களுடைய குறையை நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்குமா?
நான் நினைக்கிறேன் யாருக்கு ஓட் போடுறன்றதை மக்கள் தான் தீர்மானிக்கணும்.
ஏனென்றால் அவர்களே
இப்போ நான் சொல்ல மாட்டேன் வாழ்க்கையில் எனக்கு ஓட் போடுங்க. இந்த தேர்தலையும் நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க, எனக்கு வாக்களிங்கோ எனக்கு வாக்களிக்காட்டி பணம் அனுப்ப மாட்டேன் நான் சொல்கிறத விரும்புகிறேன். ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். இந்த முறை வாக்களிக்கல ஒரு சில விஷயங்களை பாருங்க. முதலாவது, யாராவது கள்ளருக்கு ஓட் போடுறீங்களான்னு, ஏற்கனவே கள்ளர் ரெண்டு பேர் எடுத்தாங்க தானே, யாராவது கள்ளனுக்கு ஓட் போடுறீங்களான்னு பாருங்க. அது எந்த கட்சியில் இருக்கலாம், வேறு கட்சியில் இருக்கலாம். ரெண்டாவது, அவற்றை அந்த தலைமை, அந்த ஒரு ஆள் அந்த சுயேட்சைக்குழு நிற்கிறதுனா அந்த தலைமை ஆற்ற கைக்குள்ள நிற்கிறதுன்றதை பாருங்க. அது நானோ ஆண்ட்ரோ மரசாநாயகவோ அல்லது சஜித் பிரேமதாசவோ யார் இவையை கண்ட்ரோல் பண்ணுவீனம்ன்றதை பாருங்க. ரெண்டாவது. மூன்றாவது, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் அரசாங்கம் தர நிதிக்கும் சம்பந்தம் இல்லை. என்றால் பாராளுமன்றத்தில் நாங்கள் இருக்கிறோம், உள்ளூராட்சி சபைக்கு தரையில என்றால் நாங்கள் அதை அடிபட்டு எடுத்து கொடுக்குறது எங்கள்கிட்ட வேலை. வார காசை இதய சுத்தியோட களவெடுக்காமல் பாவிக்கிறதுக்கு யாராவது உங்களுக்கு யார் எந்த தமிழ் மக்களுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குண்டா அது யாருக்கும் போடலாம். அது நான் எனக்கு போடலாம். அனுரகுமார திசாநாயக்கவை போட்டால் அவருடைய கட்சியில் இருக்கிறார்கள் சுத்தமானவர்கள், போன் களவெடுக்கையில் மதில் பாயல் என்றால் நீங்கள் அங்கே போடலாம். அப்படி இல்லை சஜித் பிரேமதாசன் கட்சியிலேயோ அல்லது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கோ யாரு கண்டாலும் நீங்கள் இப்போ நான் ஏன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை சொன்னான்னு சொன்னால் அவருடைய தலைமைக்கு கீழே இருக்கிறார்களுக்கு அவர் ஸ்ட்ராங்கான முடிவெடுப்பார்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி நான் எனக்கு இன்றைய மீட்டிங்கில் இந்த வீடியோவை நீங்கள் இந்த முதல் காட்சி மீட்டிங் அப்படியே ஃபுல்லாக போடுங்கோ, அது நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். என்னோட நிற்கிறார்கள் வந்து ஏதாவது காசு சம்பந்தமான பிரச்சனைகள் நீதிமன்றங்களுக்கு போகிற பிரச்சனை ஒன்று வர வேண்டாம், கட்சியிலிருந்து நீக்கப்படும் என்று. ஆகவே நான் நினைக்கிறேன் ஆர் தலைமை என்றதை தான் இந்த முறை பார்க்க வேண்டியிருக்கும். நீங்கள் அதை நீங்கள் யாருக்கு போட்டால் அது உண்மையாகவே போட்ட 100 வீதமான பணம் செலவழிக்கப்படும். அப்போ நான் இதுவரையாலும் கேள்வி கேட்கறது, நான் என்னை கேள்வி கேட்கிறார்கள் யாராவது இருந்தால் அவைக்கு போடுவோம். இவ்வளோ காலம் ஊழல் செய்த ஒரு அரசியல் கட்சிக்கு போட்டுட்டு திருப்பி பாதை டெவலப் பண்ணியில பாராளுமன்றத்தில் கதைங்க கூட என்னட்ட கேட்க வேண்டாம். அவ்வளோதான் நான் சொல்கிறது.
மற்றது ஜனாதிபதி வந்து பறந்த 17ஆம் தேதி கூட்டம் போட்டெடுத்த யாழ்ப்பாணத்தில் மீட்டிங்கின் போது தையிட்டி விகாரை சம்பந்தமாக கதைக்கப்பட்டிருந்தது. அது சம்பந்தமாக
நான் இது சம்பந்தமாக தெளிவான பயிர் ஒன்றை ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் ஜனாதிபதியால் பிடிஏ எடுக்க முடியவும் முடியாது, அல்லது வந்து இந்த தையிட்டி விகாரைக்கு ஒரு முடிவை தரப்போகிறதும் இல்லை ஜனாதிபதி, அல்லது தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வையோ அரசியல் தீர்வையோ இதையுமே தரப்போகிறது இல்லை. நாங்கள் காலங்காலம் மைத்திரி வரைக்குள்ள நானும் தான் சந்தோஷப்பட்டு, நான் மஹிந்த ராஜபக்ச வரைக்குள்ள நாங்களும் தான் சந்தோஷப்பட்டு, நாங்கள் ரணில் வரைக்குள்ள ரணில் இந்த முறை என்ன செய்ய போகிறான்னு சந்தோஷப்பட்டு நாங்கள். அப்படி காலங்காலமாக நாங்கள் ஒவ்வொரு சிங்கள ஜனாதிபதியை யோசிக்கிறோமே ஒழிய அதுக்காண்டி இப்போ எங்கண்டாக்கள் என்ன செய்தவ தமிழ் ஜனாதிபதி என்னோட கொண்டே வச்சிருக்கிறேன். அப்படி சும்மா சனத்தை ஏமாற்றி அந்த ஓட்டுகளை அந்நியமாக்குறதை விட்டு போட்டு இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் என்னுடைய கட்சிக்கு வாக்கு போட்டால் என்ன செய்வீர்கள் என்று நீங்கள் கேட்டால் நான் சொல்லக்கூடிய பதில் எந்த ஊழலும் இருக்காது முதலாவது. ரெண்டாவது, மக்கள் வந்து ஈஸியாக தவிசாளரையோ யாரையோ அணுகலாம். அப்படி அணுக இல்லாமல் எனக்கு கஷ்டமாக இருந்தால் எனக்கு கால் பண்ண சொன்னால் நான் தவிசாளரையே மாற்றுவேன். ரெண்டாவது. மூன்றாவது, மக்களுக்கு அனுப்புகிற காசு அவ்வளவுமே செலவழிக்கப்படும். அப்படி நான் என்ன செய்வேன், வடக்கு மாகாண சபையில், சாரி, வடக்கு பிரதேசத்தில் வந்து யாழ் மாநகர சபை நாங்கள் வேண்டாம், அங்கே ஃபைவ் சிஸ்டம்ல இருந்து கைசன்ல இருந்து வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ல இருந்து எல்லாமே நான் செய்வேன். அந்த அந்த பணம் அவ்வளவுமே செலவழிக்கப்படும். பேங்குகளில் போடப்பட்டு சும்மா வட்டி எடுக்கப்படாது. வடக்கு மாகாண சபை யாழ் மாநகர சபைக்கு வரக்கூடிய அவ்வளவு காசுகளையும் நான் செலவழிப்பேன். அதை செலவழித்து போட்டு காசு தானாண்டால் பாராளுமன்றத்தில் நான் அடிபட்டு எடுப்பேன். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்து நீங்கள் எனக்கு வாக்கு போடலாம்.
சரி, நன்றி.
சரி.